நாங்கள் இந்த சபைகளை வச்சிருக்க வேணும் எங்களோட கையில் ஏன் சபை இருக்க வேணும் நாங்கள் உண்டாக புரிந்து கொள்ளுங்கள் நாங்கள் எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது நான் நான் சொல்கிறேன் இப்போ எனக்கு எனக்கு கூட எனக்கு நடக்கிற கட்சிக்கு நடக்கிற எனக்கு நடக்கிற பெரிய ப்ரெஷர்ன்றது எல்லாரும் நீங்கள் பார்த்தபடியாதான் நீங்கள் கதைக்கிறீங்க நான் அதையும் தாங்கி கொண்டு தான் இருக்கிறேன் நான் நானும் அதை எதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு எதிர்கொள்வோம் எனக்கு தார பேராயர் தார ஆதரவு எனக்கு தாரா மக்கள் ஆதரவு உங்களோட ஆதரவில் நான் மேக்சிமம் இறுதி வரையும் போராடுவோம் போராடி பாப்ப மண்டல இருக்கிறோம் அந்த கிட்டத்தட்ட மட்டக்கிளப்பில் பதினஞ்சு பேருக்கு விளக்க கடிதம் திருவண்ணாமலையில் ஒம்பது பேருக்கு விளக்க கடிதம் கிளிநொச்சியில் ஆறு பேருக்கு விளக்க கடிதம் யாழ்ப்பாணத்தில் என்னோடய ஆதரவாக இருந்த கொஞ்சம் பேருக்கு சீட்டே கொடுக்க இதெல்லாம் நடக்குது இந்த குத்துவெட்டுகள் இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்குது ஆனால் இவற்றையெல்லாம் கடந்தும் கட்சியோடு நிற்க வேணும் கட்சி வெல்ல வேணும் எங்களுடைய மக்களுடைய ஆணையை நாங்கள் மீண்டும் பர வேணும் கிளிநொச்சி மண்ணில் நாங்கள் மிகக்கூடிய அளவில் வேலை செய்கிறோம் வதனா கூட குழப்பம் இருக்குது இதென்ன ஸ்ரீதரனுக்கு போட்டு இந்த கட்சிக்கு வாக்கு போட்டால் சுதந்திரம் தானே செயலாளர் அவர் தானே பிறகு கட்சியை நடத்துவார் ரெண்டும் பதனாக கேட்டுருக்கு விவரையாக்கலை என்ன பதனா சரியா நான் சொல்கிறேன் இது என்ன கேட்க இல்லை வதனா நான் உங்களுக்கு சொல்கிறேன் நேராக வதனா வச்சோன்னு சொல்கிறேன் வதனா சொல்லியிருக்குது இப்போ நீங்கள் இந்த கட்சிக்கு வாக்கு போட்டு இந்த கட்சியில் ஸ்ரீதரன் எங்கிட்ட நாங்கள் வெண்டாலும் அதன வீடு வெண்டா பிறகு சுதந்திரம் தானே பிறகு நடத்துவார் ஏன் சுமந்திரனுக்கு நாங்கள் வாக்கு போடணும் இதை பதனாக கேட்டதாக இன்றைக்கு ரெண்டு நாளைக்கு முதல் ஒரு ஆட்சி சொன்னது இப்போ நான் என்ன இல்லை நான் பதனா கூப்பிட்டு கதைக்கிறது அது இது இதங்களுக்கு உரியது நான் ஏன் சொல்றேன் என்றால் இப்போ சாதாரணமாக ஒரு சிங்கள கட்சிகிட்ட சபை போயிட்டு வைப்போம் அது என்பிபியாக இருக்கலாம் எஸ்எல்எபியாக இருக்கலாம் ஜிஎன்பியாக இருக்கலாம் யார் ஒரு சிங்கள கட்சிகிட்ட போயிட்டுருக்கு இப்போ ஒரு மாயை தானே சிஸ்டம் சேஞ்ச் மாற்றங்களை நோக்கி நாங்கள் போகிறோம் சம உரிமை கொடுக்க போகிறோம் எல்லாருக்கும் யாழ்ப்பாணத்தில் பேசியிருக்கிறார் விஜித கேரத்து நாங்கள் தமிழில் பேசியிருக்கோம் அவரும் பேசினா பேசின்தானே தமிழ்ல மஹிந்த ராஜபக்சம் நாங்கள் எல்லாரும் ஒன்னா இருப்போம் என்று பேசினவர்தானே ஒரு காலத்தில் இப்போ அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து பேச வலிக்கிறார் தமிழில் எங்களுக்கு எல்லாம் நாங்கள் ஒன்னா ஒன்றுக்கு இருப்போம் என்ற பேச்சு பேச்சுக்களும் விளிக்கிறது ஒரு விஷயத்தை தமிழ் மக்களுடைய அடிப்படை அரசியல் உரிமையை சரியாக கொண்டு போக முடியாது இந்த இதே விஜித கேரது தான் போய் எங்கே சொல்லியிருக்கிறார் கடைசியாக நடந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தில் ஜெனீவாவில் போய் அவர் கொடுத்த வாக்கு மூலம் அவர் பேசின பேச்சை நீங்கள் திருப்பி கேட்டு பாருங்க அவர் சொல்கிறார் யாழ்ப்பாணத்தில் மக்களங்களுக்கு மூன்று ஆசனங்களை தந்திருக்கணும் தமிழ் மக்களெல்லாம் எங்களோட நிற்கணும் நீங்கள் என்னத்துக்கு தீர்மானம் கொண்டாதிங்க அங்கே ஒரு தரம் இல்லை யுத்தமே நடக்கையில்லை அந்த யுத்தத்தில் செத்தது பயங்கரவாதிகள் அவர் பயங்கரவாதிகள்னு சொல்கிற புலிகளை அங்கே செத்தது பயங்கரவாதிகள் அங்கே எதுவும் நடக்கையில் மக்களாரும் சாதையில்லை அங்கே இருக்கிற மக்களங்களுக்கு தானே வாக்களித்து மூன்று பேரை தெரிவு செய்திருக்கணும் ஆகவே ஜெனிவாவில் நீங்கள் கொண்டாடுற தீர்மானம் பிள்ளையானது ஆறு சொல்கிறது வெளிநாட்டு அமைச்சர் தமிழில் பேசி பழகிற தோழர் விஜய் விஜித கேரத் அவருக்கு மணி அடிக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள் அவருடைய திசகாட்டியை பிடிச்சி கொண்டு போகிறதுக்கும் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள் இப்போ நான் கேட்குறேன் குறுந்தூர் மலையில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினது இங்கே நீங்கள் எந்த கோயில் கட்டுமானங்களும் செய்யக்கூடாது அதை மீறி குறுந்தூர் மலையில் பிக்கு பிக்கு விகாரை கட்டி முடிஞ்சு ஏன் அந்த விகாரை நிப்பாட்ட முடியல இந்த இந்த அரசாங்கத்தலையை நிப்பாட்ட முடியல இன்றைக்கு ஒரு பிக்கு சொல்கிறார் அனுபவம் ஆடையை நான் கலட்டு பண்ணேன் என்று தண்ட்டை உடுப்பை கலட்டி காட்டுறார் வீடியோ போய் கொண்டு இருக்கு பார்த்தா பார்த்துருப்பீங்க சில பேர் மண்டக்கலப்பில் இருக்கிற பிக்கு ஒன்று சொல்லி கொண்டிருக்கிறேன் தைட்டியில் ஒரு விகார கட்டிக்கிறேன் மக்களை உயர் பாதுகாப்பு வலையம் என்று சொல்லி அதுக்கு நீங்கள் போக்குறான்னு சொல்லி போட்டு விகாரியை கட்டி ராணுவ தலை வைத்து திறக்கிறார் சவீந்திர சில்வா இப்போ இந்த அரசாங்கம் வந்த பிறகு அதுக்கு பக்கத்தில் மண்டபம் கட்டிக்காது ஆராதனை மண்டபம் கட்டிக்காது ஆற்ற காணி மக்கள்கிட்ட காணி அப்போ ஆறு அரசாங்கம் அனுரா அரசாங்கம் சிஸ்டம் சேஞ்ச் தான் தமிழருடைய காணிகளை பிடிக்கிறது அவர்கள இடங்களில் வலுக்கட்டாயமாக விகாரைகளை அமைக்கிறது அவர்களை ரெண்டாங்குடி மக்களாக அங்கே இருந்து அகற்றுறது திரியாயில் இப்படி தான் முருகன் கோயிலோட இருந்த இடத்த போய் விகாரை இருக்குன்னு கட்டி போட்டு இன்றைக்கு அதில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருநூறு ஏக்கர் காணி அந்த விகாரைக்கு சொந்த மட்டுறாங்க இவ்வளோ தமிழத்தை உறுதி இருக்கிற காணி அப்போ நாங்கள் எங்கே போடுறோம் எங்கள்ட வரலாற்று ரீதியாக நாங்கள் பிறந்து வளர்ந்த மண்ணில் வடக்கு கிழக்கு என்பது வரலாற்று ரீதியான மண் நாங்கள் சிங்களவரைஞ்ச வர முதலே பஞ்ச ஈச்சரங்கள் வச்சு மாத்தரையில் தொண்டேச்சரம் சிலாபத்தில் முன்னேச்சரம் கிருமலையில் நகுலேச்சரம் திருக்கேதீஸ்வரம் மன்னாரில் திருக்கோணேஸ்வரம் திருவோணமலையில் இலங்கையின் ஐந்து பாகங்கள்லையும் இலங்கை முழு முழுக்க தமிழர்கள் இயக்கர்களாகவும் நாகர்களாகவும் பஞ்ச ஈச்சரங்கள் வச்சு சைவத் தமிழர்களாக வாழ்ந்த இடம் விஜயனம் தோழர்களும் வந்து குவேனியை கட்டினதால ஒரு இனம் வந்தது புதுசாக நீங்கள் இன்றைக்கி அதை புத் பௌத்தம்ன்றீங்க பிறகு நாங்கள் சிங்களவர் என்றீங்கள் நாங்கள் எங்க ரெண்டாங்குடி என்றீங்க நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்தைகிறோம் தோன்றி இனம் இன்றைக்கும் புலனர்வேலே நாகர்களுடைய அடையாளம் தான் வேறு கிண்டினா எந்த சிங்கள அடையாளமும் வேறே இல்லை அப்படியான பிரதேசத்தில் வந்து அவர்கள் கேட்குறார்கள் தமிழ் மக்கள் எங்களுக்கு ஆனதாங்க ஒன்று கேட்குறா இப்போ தமிழ் மக்கள் ஆருக்கான வழங்குகிறது இந்த தாயக விடுதலை போரில் எத்தனையோ ஆயிரம் மீசன் கேட்ட மாதிரி எத்தனையோ ஆயிரம் மாவீரர்கள் நாளும் பொழுதும் இந்த மரணத்தை தழுவினது அவன் கடலில் போய் புலிகளின் தாகம் தமிழில் தாயம் என்று சொன்னது தனக்காக இல்லை ஏன்னா ஞானம் பண்ண சொன்னேன் தனக்காக இல்லை அவன் புலிகளின் தாகம் தாயம் என்று சொல்லி சொன்னது தந்தை தலையை இல்லை இங்கே பாலப்பூர் ஒவ்வொரு தமிழருடைய தலைகளும் காப்பாற்றப்பட வேணுமன் எத்தனை கரும்புலிகள் நேரம் குறித்து காலம் குறித்து மரணத்தை தழுவினதெல்லாம் இந்த தேச விடுதலைக்கா எத்தனை மாவீரர்கள் இன்றைக்கு சண்டையில் போகிற களங்களில் தங்களை ஆகுதியாக்கியிருக்காங்க இன்றைக்கி எத்தனை போராளிகள் விழுப்பு நடைந்தவர்களை பார்க்குறோம் இன்றைக்கு எத்தனை பெண்தலைமைத்துவ குடும்பங்களை பார்க்குறோம் எத்தனை சகோதரிகள் இன்றைக்கும் தாலியை கலட்டாமல் பொட்டழிக்காமல் மனுஷன் வருவான்னு பார்த்துக்கிற குடும்பங்களை பார்க்குறோம் இதுக்கு விஜயதாகிறது பதில் சொல்லுவார் வெளிநாட்டு அமைச்சர் அவள் நாங்கள் கேட்குறது என்ன இங்கே நடந்தது இனப்படுகொலை அதை விசாரிக்கலான்னு நீங்கள் சொல்கிறீங்கள் அடைய நீங்கள் புள்ளப்படையில் என்றால் ஏன் அபாயப்படுறீங்கள் சர்வதேச விசாரணை கோம்படுங்கள் இங்கே ஒருத்தரம் கொல்லப்படையில் இங்கே ஒருவர் மீது நீங்கள் புஸ்வரஸ் கொண்டு வீச இல்லை இங்கே நீங்க ஒருவர் மீது கொத்தனை கொண்டு வீச இல்லை நீங்கள் இங்கே நாலு லட்சம் மக்கள் இருக்கிற எழுபதாயிரம் பேர் தான் இருக்கிறோம் உணவு அனுப்பாமல் கொண்ட நீங்கள் கஞ்சிக்கு நின்ற பிள்ளையின் மீது பராஜ் கொண்டுள்ள வீச நீங்கள் கிண்ணத்தோட நின்ற பிள்ளைகளை நீங்கள் கண்ணால் பார்த்து நீங்கள் தானே தீயாரோ கஞ்சி ஆச்சி கொடுக்கல அதுக்குள்ள பராஜ் குண்டு கொண்டு எத்தனை புள்ளை செத்துவு அப்போ இதெல்லாம் நடக்க இல்லை என்றால் நீங்கள் சர்வதேச விசாரணை கோபடுங்கள் நீயே எங்களை சுடுற நீயே எங்களை வட்டி கொல்ற நீயே புற மேசையில் இருந்தவனு நான் தான் நீதிபதி விசாரிக்க போடுறேன்ற நியாயமா அடித்தவன் நீதிபதி ஆகலாமா கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாமா அல்ல எங்களை கொண்டவன் நீதிபதி ஆகலாமா அதுக்கு ஒரு வருடத்தன் தானே வரணும் நீ கொலை செய்த நீ நாங்கள் பாதிக்கப்பட்ட நாங்கள் சாக சாக சகரிக்கப்பட்டவர்கள் அப்போ ஒருதன் தானே நீதி வழங்கணும் நடுநிலையான நீதி வழங்கணும் நீ கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாமா நீ விஜித இருந்தானே தோழர்களே நான் உங்களுடன் கேட்கறது நீங்கள் நியாயமானவர்களாக இருந்தால் முதல்ல ஒரு சர்வதேச விசாரணை உங்கள்கிட்ட உண்மை இருந்தால் சொல்லுங்க பட்டலந்தையில் நடந்த படுகொலையே நீங்கள் ரணில் விக்ரமசிங்க தான் செய்தவர் ஏவிபி தோடர்கள் சொல்லி கொல்லப்பட்டார்கள் பட்டலந்த விசாரணைக்காக பட்டலந்தையில் விசாரணை நடத்தணும் அதுக்கு வந்து பாலிமெல்ல போடுறீங்க ஆனால் என்எல்ஆர்ச அறிக்கை பாராளுமன்றத்துக்கு வந்த அப்பறம் இன்றைக்கி அது கிடப்பில போடப்பட்டது அதே போல ஜனாதிபதி ஆணைக்குழு கொண்டு வந்து விசாரணை பாராளுமன்ற பாராளுமன்றத்தை சமர்ப்பிக்கப்பட்ட அபராதம் அது கிடப்பில விடாது இப்போ தமிழர் மீது நீங்கள் கொலை புரிந்தால் என்எல்ஆர்சிய அறிக்கையோ அல்லது ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையோ எல்லாத்தையும் நீங்கள் தூக்கி கடாசிங்க பண்டா செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க டட்டு செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க பிரபா ரணில் ஒப்பந்தத்தை தூக்கி அறிவீங்க இலங்கை இந்திய ஒப்பந்தம் ரெண்டு நாடுகளுக்கு இதில் நடந்தால இந்தியாவுக்கு பயத்தில் பேசாமல் இருக்கிறீங்க அப்போ நீங்கள் இன்னமும் செய்வீங்க நாங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் வர வர ஒவ்வொருத்தருக்கு நாங்கள் வாக்களிக்குவோம் உங்களுக்கு பின்னால் நாங்கள் ஐயாயிரம் ஒதுக்கி இருக்கிறோம் பத்தாயிரம் ஒதுக்கி இருக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு ரோட்டு போடுவோம் நாங்கள் உங்களுக்கு கரண் தருவோம் இந்த நாட்டின் பிரச்சி தானே நான் இந்த நாட்டின் பிரச்சனை தானே இந்த அம்மா இந்த நாட்டின் பிரச்சனை தான் இந்த அப்பா நீ தரத்தானே வேணுமே எனக்கு என்ன வரி வாங்குறாதானே எந்த நெல்லில் இருந்து நான் என் தாத்தா குடிக்கிற சுருல இருந்து எந்த புள்ளை குடிக்கிற பால்மா வரைக்கும் நீ வரி வேண்டாதானே நீ எனக்கு கடந்துடா வேணுன்ற நீ இல்லையுன்னு சொல்லுவேன் எனக்கு ரோட்டு போட்ட நீ எப்படி சொல்லுவேன் நீ என்ன நியாயம் இருக்கு உனக்கு எண்பது வருஷம் இந்த மண்ணில் நாங்கள் போராடுறோமே நாங்கள் நிராயுத பாணிகளாக துப்பாக்கி இல்லாமல் நின்ற பொழுதுதான் ஏஆர் மத எங்களை பார்த்து என்ன சொன்னவர் போரண்டா போர் சமாதானம் வேண்டா சமாதானம் எவ்வளவு மோசமான வார்த்தைகள் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க வந்து அரசாங்கம் அதுக்கு பிறகு அவருக்கு பிறகு வந்த பிரேமதாசா பெரிய சுத்தத்தையும் எங்கள் மீது கட்ட உடுத்தார் நல்லவன் மாடிச்சு டிபி விஜய் சொன்னார் நாங்கள்லாம் மரம் சிங்கள எல்லாம் மரம் நீங்கள் எங்களால் கொடிமாரி சுத்தணும் நீங்கள் மரமாக இல்லாத எப்படிப்பட்ட இனவாதம் எப்படி நாங்களும் நீங்களும் கை ஓக்குறது என்ன சம உரிமை இதில் நாங்கள் ஒரு தேசிய இனம் முதல்ல ஏற்றுக்கொள்றியா இந்த அரசாங்கத்துக்கு பின்னால் வால்புடிக்கிற இந்த இளங்குமரன் கரண்கம்பன் தான் அவருக்கு தெரியும் ஆனால் நாங்கள் கரண் அடித்தவனா தாங்க மாட்டார் இளங்குமாரன் நாங்கள் கரண் கம்பம் இல்லை நாங்கள் மின்சாரம் பட்டு தானே இளங்குமரம் கதை முடிஞ்சுது இப்போ நாங்கள் கேட்குறோம் உன்னால் ஏழுமா இந்த மண்ணில் இவ்வளோ ஆயிரம் பேர் சேர்த்தது இவ்வளோ பேர் இந்த மண்ணில் ஆகுதியாகி இருக்கிறாங்க இப்போ இவ்வளவு நடந்து முடிஞ்ச பிறகு இன்றைக்கும் எங்கிடையில் கொஞ்சம் பேர் போய் அவங்களுக்கு பின்னால் வால் பிடிச்சோண்டு நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்கிறோம் என்றால் இன்றைக்கு ஒரு சாதாரண ஆணரவில் வந்த உப்பு அதுக்கே ரஜ லுனு பேர் அதுக்கு நான் உடனே கந்துண்ண தீர கேட்கிறேன் உடனே உடனே ஃபோன் பண்ணி கேச்சினேன் சொன்னார் எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஸ்ரீதரன் நான் பெயரை மாத்துறனேன் பிறகு பார்த்தா அடுத்த கூட்டத்தில் திருப்பி அந்த ரஜ லுனு என்ற பேர்லேயே பேக் அடிபடுது நான் உடனே இமீடியட்லி லெட்டர் போடுறேன் அதுக்கு பிறகு இப்போ திருப்பி நேற்று நான் அறிஞன் ஆனரவ ஒப்பந்தம் மாற்றிக்கிறாங்க யோசிச்சு பாருங்க எங்கட ஹிஸ்டோரிக்கல் எங்கட வரலாற்று ரீதியான ஆனர உப்பண்ட பெயரை வைக்கவே உனக்கு வயிறு நோவுது அட எப்படி சமாதானம் உங்களுக்கு எங்களுக்கு முடியல நாங்கள் எப்படி சேர்ந்து வாழ்கிறது ஆ கொலை செய்தவனும் கொலையால் சாகடிக்கப்பட்டவனும் உண்டா வாழையலுமா பாதிக்கப்பட்டவனும் எப்படி சேர்றது அப்புறம் அதுக்கு என்ன நியாயம் முதலுக்கு வேணுமே அதுதான் நாங்கள் கேட்கறது முதல்ல எங்களோட அடிப்படையை இழந்து போகக்கூடாது உங்களுக்கு தெரியும் நாங்கள் செய்திருக்கிறோம் நாங்கள் ஒன்றும் செய்யாமல் விட நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை பட்டியல் படுத்த இல்லை நாங்கள் ஏழக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன கோவில்களுக்கு செய்யக்கூடியது பதினஞ்சுக்கு முதல் ராமநாதத்தை தெருவிளக்கு போட்டோன்னு சொல்லிட்டு பார்ப்போம் கல்மடநாரில் தெருவிளக்கு போட்டோன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அரசாங்கத்தோடு இருந்தவர்கள் ரெண்டாயிரத்து பதினஞ்சுக்கு பிறகு எங்கள காலத்திலான் தெருவிளக்குக்கான ஆரம்பமே நாங்கள் தொடங்கினோம் அதிலும் பதினெட்டாம் ஆண்டு சபை வந்த பிறகு வேகமாக செய்தாங்க கமல் ஏற்றுக்கிட்டது கூடவும் சரி நிதி ஏனிய கூட கூடாகவும் முடிந்த அளவுக்கு செய்திருக்கிறோம் ஆனால் கல்மடநாரில் சில வீதிகளை எங்களால் செய்ய முடியாமல் போனது உண்மை நான் இல்லையேன்னு சொல்லுவேன் பல முயற்சிகள் எடுத்துனாங்கள அதுக்காக நான் பாலா கூட என்னோட சில நாட்கள் முரண்பட்டது இப்பையும் திருப்பி போன கிழமையும் கூட இப்போ ரெண்டு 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 இருபது நாட்களுக்கு முதல் கூட நானும் பாலாவும் திரும்ப திரும்ப கதைச்சி அளவுகள் எடுத்து திரும்பவும் அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம் இப்போ அந்த கச்சேரி வெளியிட்ட பட்டியலில் கண்மடனாரில் மூன்று ரீதியுடைய பெயர் முன்னெடுக்கப்பட்டிருக்கு அங்கே கடும் முயற்சி தான் அது அதுக்கு தான் கேட்குறேன் யோகண்ணே ஒரு ஆளை இந்த முறை நீங்கள் ரெண்டாயிரம் வாக்குகள் உள்ள இடத்துல ஆயிரத்து எண்ணூறு வாக்குகளை தந்து அவரை தெரிவு செய்தே ஆகவான் அது அபிவிருத்தி செய்தாலும் நான் அரசியலை கதைக்கிறேன் அவர் கொஞ்சம் கதைக்க மாட்டார் ஈசன் நானும் கதைக்கிறேன் அரசியலை வதனா வேலையாச்சி ஏற்றும் இவர் வேலையை தேட்டும் இங்கே அங்கால அபிவிருத்தி வதனா தண்டை பக்கத்தை செய்வார் இங்கே அவர் செய்வார் ரெண்டு பேரும் மெம்பராக இருக்கணும் எங்களுக்கு ஆகவே இந்த தேர்தல் என்பது வெறுமனே அபிவிருத்திக்கான தேர்தல் அல்ல ரோட்டு போடுற தேர்தல் அல்ல தெருவிளக்கு போடுற தேர்தல் அல்ல ஒரு இனத்தினுடைய தேசிய அடையாளத்தையும் தேசிய ஆன்மாவையும் காப்பாற்றுகின்ற தேர்தல் தமிழ் தேசிய ஆன்மா தமிழ்த் தேசிய விடுதலை என்பது சரியான முறையில் காப்பாற்றப்பட வேண்டுமென்றால் எங்களுக்கு உங்களுடைய மிகவும் உக்கிரமான உன்னதமான பணி வேணும் நீங்கள் ஒரு ரணகலமாக வேலை செய்யணும்